வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாயம் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பச்ச ராகவ கேதவாய நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய நங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினுடைய அனுகிரகம் எல்லா மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானை மனதார நான் பிரார்த்தனை பண்றேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய டாபிக் எது அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வருடம் பதினாறு வருட காலங்கள் என்ன பலாபலன்கள் தரப்போறாரு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்போ பேச போறோம். குரு மகா குரு பகவான்னா பொன்னவன் சொல்றது, ஓகேங்களா? பொன்னவன், மஞ்சள் நிறத்தை உடையவர், ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா பூரண சுபகிரகம், பூரண சுபகிரகம். இவர் வந்து இவரோட திசை பதினாறு வருஷம் நடக்கும்போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஏன்னா இவர் வந்து எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடிய கிரகம். நவகோள்கள் இருக்கிறவர் எல்லாத்துக்கும் நல்லது, நல்லது செய்வார், நன்மை மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு கிரகம். இவருடைய பார்வை பெற்ற இடமெல்லாம் புனிதமடையும். தோஷங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபகிரகம். அதனால இவருடைய திசை ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாத்துக்குமே நல்லதுதான் நடக்கும். கெட்டவனுக்கு கூட நல்லதுதான் நடக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு இவருடைய திசா புத்தி காலங்களில் நடக்கும். குரு மகாதசை குரு புத்தி அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட அந்த குரு புத்தி காலம் பார்த்தோம்னா இருபத்தஞ்சு மாதம் பதினெட்டு நாள் நடக்கும். இருபத்தஞ்சு மாதம் பதினெட்டு நாள் நடக்கும். இந்த காலங்கள் மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும், ஓகேங்களா? வாழ்க்கையில நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ள போறது, படிப்பு ஞானம், கல்வி ஞானம், பொருளாதாரத்துல முன்னேற்றம், ஓகேங்களா? வீடு வாசல் சொத்து சுகம் ஏற்படுறது, சுபகாரியங்கள் நடக்கிறது, நற்பலன்கள் நிறைய நடக்கும். அதாவது தங்கம் வாங்குறது, விலை உயர்ந்த பொருள்கள் வாங்குறது, ஆபரண சேர்க்கை ஏற்படுறது, நல்ல காரியங்கள் வீட்டில் நடக்கிறது, இது எல்லாமே இவருடைய காலத்தில் நடக்கும். ஆனால் இவருமே ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாமல் இருக்கணும். லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாமல் இருக்கணும். சில லக்னங்களுக்கு நல்லா பொதுவாகவே இவரோட பலன்கள் நல்லா தான் நடக்கும், ஓகேங்களா? அது மாதிரி தன்னுடைய புத்தி காலத்தில் நன் நற்பலன்கள் நிறைய நடக்கும் சுய புத்தி காலத்தில். அடுத்தது பார்த்தோம்னா குரு தசை சனி புத்தி முப்பது மாதம் பன்னெண்டு நாள் நடக்கும். முப்பது மாதம் பன்னெண்டு நாள் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ரெண்டே முக்கால் வருட காலங்கள் நடக்கும். ரெண்டரை வருடங்களுக்கு மேலே நடக்கும். முப்பது மாதம் பன்னெண்டு நாள் நடக்கக்கூடிய இந்த காலம் வந்து பார்த்தோம்னா சனி பகவானும் சனி திசையும் என்னை பொறுத்தளவு நல்லதுதான் நடக்கும். குரு திசை சனி புத்தியும் ஒரு நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும்.
அவர் வந்து பார்த்தோம்னா ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று ஒரு நல்ல பொசிஷன்ல குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம புத்தி நடந்ததுன்னா நம் மிக அற்புதமான பலன் பலாபலன்கள் நடக்கும். அதாவது நிலபலன்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, தொழில் விருத்தி ஏற்படுறது, வியாபார விருத்தி ஏற்படுறது, நற்பலன்கள் மிகுதியாக இவருடைய காலத்திலையும் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா குரு தசை புதன் புத்தி இருபத்தி ஏழு மாதம் ஆறு நாள் நடக்கும். இருபத்தி ஏழு மாதம் ஆறு நாள் நடக்கக்கூடிய இந்த காலம் வந்து பார்த்தோம்னா இதுவும் நற்பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய நாள் காலம்தான். குரு குரு தசை புதன் புத்தி பார்த்தோம்னா சான்றோர் புகழ், கீர்த்தி, அப்புறம் வந்து பார்த்தோம்னா இயல் இசை நாடகம், இதெல்லாமே நல்லா வாய்க்கப்படும். புதன் வந்து புத்திகாரகன். இவங்க இவரோட டைம்ல பார்த்தோம்னா நல்ல புத்தி கூர்மை ஏற்படும். ஜோதிட ஞானம், ஜோதிட புலமை, வாக்கு சாதுரியம், அப்புறம் பேச்சு திறமையின் மூலமாக பொருளை ஈட்டுறது, பிஸ்னஸ் பண்றது, பிஸ்னஸ் துறையில நல்லா வர்றது, புரோக்கர் ஏஜென்சி மூலமாக நல்ல வருமானம் வர்றது, இதெல்லாம் இவருடைய காலங்களில் நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ளதான் போகும். நல்ல நற்பலன்கள் அதிகமாகவே நடக்கும். அடுத்து பார்த்தா குரு மகாதசை கேது புத்தி பதினோரு மாதம் ஆறு நாள் நடக்கக்கூடிய காலம் வந்து இதுவுமே நம்ம வந்து குருவோட பார்வை பெற்று குருவோட சேர்ந்து இருந்தா இவர் ஞானகாரன் இல்லையா கேது, ஓகேங்களா? இவர் வந்து ஒரு ஆன்மீக கிரகம் குரு, நல்ல தெய்வ சிந்தனை, நல்ல தெய்வ பக்தி உள்ளவர், தெய்வங்களை நோக்கி கோயில்கள் கோயில்களை நோக்கி செல்லக்கூடிய ஒரு கிரகம் தானே, ரெண்டுமே ஆன்மீக கிரகங்கள் தானே. அதனால பார்த்தோம்னா கேது புத்திக்கு குருவோட பார்வை பெற்று குருவோட சேர்க்கை பெற்று இருந்ததுன்னா நிறைய கோயில் ஸ்தலங்களை பார்க்கறது, புண்ணிய சேத்திரங்களுக்கு போறது, புகழ்பெற்ற கோயில்களை போய் பார்க்கறது, அந்த இடத்துல போய் தியானம், யோகா இதெல்லாம் பண்றது, மெடிடேஷன் பண்றது, அந்த கோயிலுக்கு தேவையான வழிபாடுகள் செய்யறது, புண்ணிய காரியங்கள் நிறைய செய்யறது, தான தர்மங்கள் செய்யறது, இது எல்லாமே கேது குரு பார்வை பெற்று நடந்ததுன்ட்டா சுபகிரகங்கள் பார்வையோட இருந்ததுன்னா கேது குரு தசை கேது புத்தியோட நற்பலன்களை அதிகமாக தரும். ஆஹ் ஒரு நன்மை ஒரு ஒரு நல்ல புத்தி தான் இதுவுமே கேது புத்தி. கேது புத்தி வந்து கெடு கேதுவை போல் கெடுப்பான் எவனும் இல்லை என்றாலும் கூட குரு திசை கேது புத்தி நடக்கும்போது பலன்கள் மாறுபடும், நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தா குரு திசை சுக்கிர புத்தி. இது பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு மாதம் நடக்கும். முப்பத்தி ரெண்டு மாதங்கள் அப்படிங்கும்போது பார்த்தோம்னா குரு திசை சுக்கிர புத்தி காலங்கள் வந்து மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். திருமண காரியங்கள் நடக்கிறது, குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஓகேங்களா, ஏற்றமான பாதைக்குள்ள போறது, திரைப்படத்துறையை சார்ந்தவனாக இருந்தால் பெரிய ஒரு சக்சஸ் தர்றது, எல்லாத்துக்குமே நல்ல நற்பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஒரு அரசியல் பிரபலம் இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண காரியங்கள் நிச்சயமாகி உடனே நடக்கிறது. ஒரு நற்பலன்கள் மிகுதியாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? இது ஆவரேஜ்னு ஆவரேஜ்னு சொல்றதுன்னா இடம், அதாவது அவர் நின்ற இடம், வீடு, இதெல்லாம் ஒரு மத்தியமா நடக்கக்கூடிய அந்த ஜாதகம், அவங்க தனிநபரோட ஜாதகத்தை பார்த்து தான் பலன்கள் நம்ம எப்படின்னு சொல்ல முடியும். பொதுவாகவே சுக்கிரதசா குரு புத்தி நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். தனிநபர் ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். இப்ப சொல்றது எல்லாமே அந்த புத்திகள் வந்து நற்பலன்களை தரவல்லது. குரு திசையில எல்லா புத்தியிலுமே ராகு புத்தி ஒன்றை தவிர மற்ற மற்ற புத்தியில் எல்லாமே நற்பலன்கள் தரவல்லதான். ஆனால் தனிநபர் ஜாதகத்தை பார்த்து தான் அது நிற்கிற இடம், வாங்கின புத் வாங்கின சாரம், சேர்ந்த கிரகத்தை வச்சு பலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? அதனால குருதசை சுக்கிர புத்தி அற்புதமான ஒரு ஒரு புத்தி தான், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது குருதசை சூரிய புத்தி. இது பார்த்தோம்னா ஒன்பது மாதம் பதினெட்டு நாள் நடக்கும். இதுவும் ஒரு அற்புதமான குரு சூரியனுக்கு வந்து குரு பிரதான நண்பன், சிவராஜ யோகத்தை தரக்கூடிய கிரகம், அற்புதமான பலாபலன்களை தரவல்லது. நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ள போகும். அரசு துறையில வெற்றி ஏற்படுறது, அரசாங்க காரியங்கள் வெற்றி ஏற்படுறது, நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். தாப்பனாருடைய சொத்துக்கள் சேர்றது, தாப்பனார் வழியில நன்மை ஏற்படுறது, இது எல்லாமே குருதசை சூரிய புத்தி காலத்துல சிறப்பாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா குருதசை சந்திர புத்தி பதினாறு மாதங்கள் நடக்கும். இந்த பதினாறு மாதங்களும் மிக அற்புதமான பலன்கள், மிக பல பலன்கள் நிறைய நடக்கும். என்ன காரணம்னா குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், சந்திரனும் குருவும் சேர்ந்தாலே மிகப்பெரிய யோகங்களை செய்ய வல்லது. ஓகேங்களா? ஆனா என்னன்னா சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுலயோ குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுலயோ சந்திரன் நிற்கக்கூடாது, அவ்வளவுதான். மற்றபடி பார்த்தோம்னா அந்த புத்தி வந்து மிக அற்புதமான பலாபலன்களை செஞ்சு மிகப்பெரிய முன்னேற்ற பாதைக்குள்ள போகும். சொத்துக்கள் வாங்குறது, வீடுகள் வாங்குறது, நிலப்புலன்கள் வாங்குறது, வெளிநாட்டு பயன் போறது, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து ஆதாயங்கள் ஏற்படுறது. ஏன்னா சந்திரன் நீர் கிரகம், கடகராசிக்கு தன்மை உடையவர். கடகராசியில சந்திரன் குரு உச்சமாகிறாரு, சந்திரன் அங்கே ஆட்சி பலம் பெறாரு அவருடைய சொந்த வீட்டில். அதனால வெளிநாட்டுல போய் முதலீடு ஈட்டுறது, வெளிநாட்டின் மூலமாக வருமானம் ஏற்படுறது, வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படுறது, படிப்புல உயர்ந்த அந்தஸ்தை பெறுறது, ஒரு உயர் பதவிகளை போ போய் நோக்கி போறது, ஒரு ஒரு ஆசிரியராக இருந்தால் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, பெரிய தலைமை தாங்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறவங்க தான் அந்த திசை அந்த புத்தி வரும்போது அது நல்ல பலத்தோடு இருந்ததுன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும் இந்த பதினாறு மாத காலங்கள் குருச்சந்திர யோகத்தோட. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா குரு திசை செவ்வாய் புத்தி பதினோரு மாதம் ஆறு நாள் நடக்கக்கூடிய காலம். இதுவும் மிக யோகமான ஒரு டைம் தான். ஓகேங்களா? செம அற்புதமா நடக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து பூமிகாரகன், வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் வாங்குறது, சகோதரகாரகன், சகோதர வழியில நற்பல நற்பலன்கள் நடக்கிறது, சகோதரருக்குள்ள ஒற்றுமை ஏற்படுறது. ஓகேங்களா? நல்ல ஒரு அற்புதமான ஒரு டைம். மெடி ஒரு மெடிசன் சார்ந்த துறையில் இருந்தாலும் அது ஒரு டாக்டராக இருந்தால் அவங்களுக்கு சிறந்த முன்னேற்ற பாதைக்குள்ள போகிறது. இது எல்லாமே குருதசை செவ்வாய் புத்தி காலத்துல மிக அற்புதமாக நடக்கும். அடுத்து பார்த்தோம்னா குருதசை ராகு புத்தி, இது வந்து இருபத்தெட்டு மாதம் இருபத்தி நாலு நாள் நடக்கும். இந்த காலம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா குரு ராகுங்கிறது வந்து ரொம்ப கெடுபலன்களை அதிகமாக தருது. குருச்சண்டால தோஷத்தை தரவல்லது. குருவுக்கு குரு பார்வைக்குள்ள நின்னா ஒரு அளவுக்கு நல்லது நடக்கும். ஓகேங்களா? குரு பார்வைக்குள்ள ராகு நின்றால் ஒரு அளவுக்கு நல்லது நடக்கும். அல்லது மற்ற கிரகத்தின் சுபகிரகத்தினோட பார்வைகள் சுபகிரகத்தினோட பார்வைகள் பெற்று நின்றாலோ அது சுபகிரகத்தினோட சாரம் வாங்கி நின்றாலோ ஓரளவுக்கு நல்லது நடக்கும். ஆனால் மேக்சிமம் குரு திசை ராகு புத்தி வந்து கெடுபலன்கள் மிகுதியாக நடக்கும். அந்த டைம்ல பார்த்தோம்னா உடம்பு உடல் பிணிகள், உடல் உபாதைகள் ஏற்படுறது. ஓகேங்களா?
பங்காளிகளுக்குள்ள சண்டை வர்றது, அப்புறம் ரெண்டாவது பார்த்தோம்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வர்றது, பிரிவினைகள் ஏற்படுறது, இதெல்லாம் கெடுபலன்கள் தான் மேக்சிமம் நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? என்னுடைய அனுபவத்தில். அதனால நூல்களிலும் புராண நூல்களிலும் ஆகட்டும் ஜோதிட நூல்களிலும் ஆகட்டும் குருதசை ராகு புத்தி கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும்ங்கிறாங்க. அது உண்மைதான், அது மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இதனால இந்த குருதசையினோட பதினாறு வருட காலங்களில் ஒவ்வொரு புத்திகளிலும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஓரலாக ஜென்ரலாக நம்ம சொல்லியிருக்கிறோம். தனிப்பட்ட ஜாதகத்துல ஒவ்வொரு ஜா ஒவ்வொருடைய ஜாதகத்திலையும் அந்தந்த புத்திகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அந்த கிரகம் புத்திநாதன் எந்தெந்த இடத்துல நிற்கிறாரு, யாரோட சாரம் வாங்கி நிற்கிறாரு, யாரோட சேர்ந்து நிற்கிறாரு, ஓகேங்களா? அந்த திசாபுத்திநாதனுக்கு எத்தனாவது இடம் ஸ்தான பலம், மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறாங்களா, மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கிறாங்களா, அல்லது கேந்திர திரிகோணத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்த்து தான் பலன்கள் மிகுதியாக நடக்கிறதோ அல்லது குறைவாக நடக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். பொதுவாகவே பதினாறு வருட குரு திசை மிகப்பெரிய அற்புதமான பலாபலன்களை தரும். ஆலங்குடி குரு பகவானை போய் தரிசனம் பண்றது, திருச்செந்தூர் முருகப்பெருமான் குருஸ்தலம் அங்கே போய் தரிசனம் பண்றது, குருவாயூர்ல போய் தரிசனம் பண்றது, மீ மிதுன ராசி மீன மிதுன ராசி கன்னி ராசிக்காரங்களுக்கெல்லாம் விஷ்ணு தான் அதிதேவதையாக இருக்கிறதுனால குருவாயூர் ஸ்தலத்துல போய் தரிசனம் பண்றது மிகப்பெரிய அற்புதமான பலாபலன்கள் தரும். ஆலங்குடி வருடத்திற்கு ஒரு தடவையாவது இந்த பதினாறு வருடத்துல வருடத்திற்கு ஒரு தடவையாவது போய் ஆலங்குடியில போய் இருபத்தி நாலு விளக்கேற்றி அர்ச்சனை பண்றது, அங்க முருகப்பெருமான் அங்க இருக்கிறவுடைய நவகிரகங்களை தரிசனம் பண்றது, தட்சிணாமூர்த்தி தரிசனம் பண்றது, இதெல்லாம் பண்ணிட்டோம்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். அந்த பதினாறு வருட காலங்கள் வருடத்திற்கு ஒரு தடவையாவது குருதசை நடக்கிறப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் போகணும். அந்த புத்தி நடக்கும்போது குரு ஆலங்குடியும் போகணும், எந்த புத்தி நடக்குதோ அந்த புத்தி கோயிலுக்கும் போயிட்டு வரணும். இப்போ குரு குருதசை செவ்வாய் புத்தினா வைத்தீஸ்வரன் கோயிலும் போகணும், குருவுக்கும் போகணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றது, ஓகேங்களா? அதை ஃபாலோ பண்ணோம்னாலே அந்த பதினாறு வருடங்கள் சிறப்பான பலாபலன்கள் உங்களுக்கு நடக்கும். எந்த புத்தியும் உங்களை கஷ்டப்படுத்தாது, நன்மைகள் மிகுதியாக நடக்கும். முருகப்பெருமான திருச்செந்தூரில் போய் குருவாக இருக்கிற முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுத்துங்க. ஓகேங்களா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடம் பார்க்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இப்போ ஆன்லைன்லேயே, அதாவது மொபைல்லேயே நம்ம பலன் பலன் பார்த்து சொல்லப்படும். உங்களுடைய date of birth, time, birth place அனுப்புனா போதும், உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு துல்லியமான பலாபலன்கள் பார்த்து சொல்லப்படும். அந்த நேரத்தில் உங்களுக்கு பிரசனம் நீங்கள் வரலினாலும் கூட, நேரில் வரலினாலும் கூட பிரசனம் பார்த்து அப்போ என்ன பலன்கள் நடக்கிறது அப்படிங்கிறதையும் நான் சொல்ல முடியும். பலன்கள் நீங்கள் ஜோதிடம் பார்த்து அதுக்குண்டான பரிகாரங்கள் செய்யும் போது அந்த பலன்களோட சிறப்பாக நடக்குமா, அந்த பலன்கள் வெற்றி பெறுமா அப்படிங்கிறது ஒரு பிரசனம் பார்க்க பார்த்து கூட அது எந்த பரிகாரம் செய்தால் உங்களுக்கு நன்மை அடையும் அப்படிங்கிறது கூட பிரசனத்தின் மூலமாக தெரியும். அதை கூட உங்களுக்கு நான் பார்த்து தெளிவாக சொல்ல முடியும். அதனால் நீங்கள் என் நம்பரை அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவான பலன்கள் சொல்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.